இன்னைக்கான தமிழ் கொஸ்டின், கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேவா? தொழில் பெயர் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? ஸோ தொழில் பெயர், ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம், ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதை குறிக்கக்கூடியது தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் பெயர். ஸோ இந்த தொழில் பெயருக்கான விகுதிகள், அதாவது இப்போ மயில முடிஞ்சால் பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா, அந்த மாதிரி தொழில் பெயரில் தொழில் தல், அல், அம், ஐ, சி, வி இந்த மாதிரி நிறைய இருக்கும். தொழில் பெயருக்குமே என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் 8th standard old Tamil புக்கில் பார்த்தீங்கன்னா, 8th or 7th standard old Tamil புக்கில் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த 4 ஆப்ஷனில் இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தல் இல்லைனா அல் அப்படின்றதுல முடிஞ்சிருச்சுன்னா அது வந்து என்னன்னு பார்த்தோம்னா தொழில் பெயர் அப்படின்றது. மித்த 3 ஆப்ஷன் என்னென்னன்றது பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பாருங்களேன், படித்து அப்படின்னு இருக்கா. இது இப்போ எப்படி இருக்கலாம்? படித்து வந்தான் அல்லது படித்து சென்றான் அந்த மாதிரி இருக்கலாமா? அப்போ அப்படி முடியுது. இப்போ தூ இல்லைன்னா ஊ, அதாவது நம்ம அப்படி சொல்கிறதான், பட் எல்லாமே அந்த அந்த லெட்டர்ஸில் முடிஞ்சால் அது எல்லாமே வினை பெயர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஆனால் இப்போ இந்த சென்டென்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதா இருந்தால் எப்படி இருக்கணும்? படித்து சென்றான் இல்லைன்னா படித்து வந்தான் அப்படின்னு இருக்கணுமா? அப்போ படிக்கிறது, ஒரு செயலை செய்கிறதுன்றதும் என்னது தான்? வினை தான். இல்லைனா வந்தான் சென்றான் அப்படின்றதும் என்னது தான்? ஒரு வினை தான். அதுவும் வந்து ஒரு வெர்பா. அப்போ இந்த படித்துன்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினைச்சொல். எதனால வினைச்சொல்ன்றது புரியுதா? ஏன்னா இந்த சென்டென்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி பாருங்க. படித்து சென்றான் இல்லை படித்து வந்தான் அந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது பாருங்களேன், படித்த. இப்போ ஜென்ரலாக ஆளை முடிஞ்சதுன்னா அது வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அது இல்லாமல் வேற எப்படி இது பெயர் சொல்லாக இருக்கலாம் அப்படி? இப்போ படித்த ஆளை தான் முடிஞ்சிருக்கு, இது பெயர் சொல் தான். அது இல்லாமல் படித்த புத்தகம் அப்படின்னு இருக்கலாமா? ஓகேங்களா? ஒரு வினை இன்னொரு வினை சொல்ல ஒரு வினையை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து வினை சொல்லுல வரணும். ஒரு வினை ஒரு பெயரை கொண்டு, ஏன்னா புத்தகம் அப்படின்றது ஒரு பெயரா, படித்த புத்தகம் அப்படின்னு இருக்கலாமா? அப்போ அது வந்து ஒரு பெயரா, அதனால இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெயர் சொல். ஓகேங்களா? அடுத்தது படித்தல், இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் பெயரில் வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது படித்தார் அப்படின்றது வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயரில் வரக்கூடியது. இது வந்து என்னது? வினையால் அணையும் பெயர். படிக்கிறவரை அந்த தொழிலை முன்னிலைப்படுத்துச்சுன்னா அது தொழில் பெயர். தொழில் செய்யக்கூடிய கருத்தாவை முன்னிலைப்படுத்துச்சுன்னா அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணுக்குமே டிஃப்ரென்ஸ் புரியுதில்ல? படித்து ஒரு வினை, வந்தான் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு முடிஞ்சால் அது வினைச்சொல். படித்த அப்படின்ற ஒரு வினைச்சொல் புத்தகம், படித்த புத்தகம் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடிகிறதுனால இது பெயர்ச்சொல். இதுதான் தொழில் பெயருக்கான விகுதி. படித்தார் கருத்தாவை முன்னிலைப்படுத்துறதுனால இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினை.